இனி வருகின்ற நாட்கள் இறையருளால் குரு அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வியாபாரம் செய்தாலுமே ரொம்ப சாமர்த்தியமாக ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்யக்கூடியவங்க. எதையுமே ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து தான் செயல்படுவாங்க. செல்வம் சேர்ப்பதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். முன் ஜாக்கிரதை அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். நீண்ட ஆயுள் கொண்டவங்களாக இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால செல்வ செழிப்பை பெறணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு இயற்கையான தோட்டத்துக்கு பக்கத்தில் நல்ல ஒரு பங்களா, பங்களாக்கு பக்கத்தில் ஒரு காரு, நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களா, அந்த மாதிரி ஆசை ஆர்வம் உள்ளவங்களாக பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்களும் அப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி என்பதுதான். கடினமான கஷ்டவாதிகள், விவசாயம் செய்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கொஞ்சமாவது நிலம் இருக்கும், அதில் ரெண்டு செடியை வச்சு அதில் நல்ல விவசாயம் செய்யக்கூடியவங்களாக அந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துளாராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது ஒரு விதத்தில் இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவங்க. ஆணாக இருந்தால் பெண் மீதும், பெண்ணாக இருந்தால் ஆண் மீதும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பேச்சாற்றல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த துளாராசி ஒரு காற்று ராசி, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. அதே நேரத்தில் முன் ஜாக்கிரதை குணம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் அது நீட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சுற்றுலா செல்வது, அதே மாதிரி எங்கேயாவது கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, இதெல்லாம் அதிகம் ஆர்வம் உள்ளவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு இவங்களுடைய ஏஜ் என்ன அப்படின்னு கணிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப இளமையான தோற்றம், இளமையான துள்ளல் உடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வயதை அவ்வளோ சீக்கிரம் கணிக்கவே முடியாது. ரொம்ப இயல்பான இயல்பான அழகான தோற்றமுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் சனி பகவான் ராகு செவ்வாய் இந்த மூவரை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வருமானம் சிறப்பாக இருக்குது, போதிய அளவுக்கு இருக்கும். செலவுகள் அதிகமாக அது கூடவே வரும். ஆயினும் பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று ஏற்படாது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்ப சூழலே ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப உற்சாகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சுப செலவுகள் நீங்கள் செஞ்சே ஆகணும், அது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தசாபுத்தி இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா சுப நிகழ்வு கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அமையும். பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த துளாராசி அன்பர்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு குதூகலம் இருக்கும். துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு கருத்தரிக்கக்கூடிய நிலை இருக்குது. சுப பலன்கள் பெறக்கூடிய நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த ரொம்ப நாளாக நாங்கள் வரன் தேடிட்டு இருக்கோம், நல்ல ஒரு வரன் கிடைக்கலையே அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகளும் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜீவகாரகன் சனி பகவானும் சுப பார்வையால் பார்க்கறது ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லலாம். பல பேர் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு பதவி உயர்வு அல்லது இருக்கிற பொசிஷன்லேருந்து கொஞ்சம் மேல் உயர்வு பெறக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக அந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் இது உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்க துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கட்டாயம் கிடைக்கும். கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய ஆர்வம் இருக்கிற துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பிற்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி தொழிலில் வியாபாரம் வர்த்தகம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு படிப்படியான உயர்வு, நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, நல்ல ஒரு லாபகரமாகவும் இருக்குது.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி, நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரவேற்பு, சென்ற இடம்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு வரவேற்பு உள்ள ஒரு நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திரைப்படத்துறையில் நல்ல கொடி கட்டி பறக்க போகிறீங்க. ச ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களுடைய தசாபுத்தி சிறப்பாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய பட தயாரிப்பாளராகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தயாரிப்பு பணியெல்லாம் முதலீடு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ர நல்ல ஒரு அனுகூலமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சக தொண்டர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கட்சி மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. வார கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா உயர்மட்ட தலைவர்களுடைய பாராட்டு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கட்சியில் கூட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கள் சரி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வாக்குஸ்தானம் கொஞ்சம் தோஷமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைவேற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கட்சியிலேயே கூட இந்த காலகட்டத்தில் எது பெருசாக எதுவும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வாரம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமான பலன். ஏன்னா முதல் இரண்டு இந்த ஆவணியில் முதல் இரண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும். சக மாணவர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். அடுத்த ரெண்டு நா வாரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்கும், சக மாணவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு சுப பலன்கள் தான் வருகின்ற நாளில். உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. கால்நடைகள் மூலிமா ஓரளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு வருகின்ற நாட்களில் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. மன அமைதி அப்பப்போ கொஞ்சம் கிடைக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இடையில வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு தண்ணீர் பற்றாக்குறை இந்த நாட்களில் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விவசாயத்திற்கு ரொம்ப முக்கியம் தண்ணீர் தான். அந்த பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த துளாராசி பெண்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்திலேயாகட்டும் வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனைக்கோ வாய்ப்பில்லை. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கெ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணி சுமை கொஞ்சம் குறையும். சில தருணங்களில் ரொம்ப பொறுமையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற இந்த துளாராசி பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் காத்துட்ருக்கு. முயற்சி பண்ணுங்கள். இந்த திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வேலைக்காக முயற்சி செய்கிற பெண்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு திருப்திகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே நிறைய நன்மைகளும் சில பிரச்சனைகளும் மாறி மாறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சிரமங்கள் ஏற்படும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா முடியாத இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உணவு தானத்தை தானமாக வழங்கிட்டு வாங்க. அருகில் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயத்தை வழிபட்டுடுவாங்க.